இன்றைக்கி நாம் வீராபுரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் ஆவடிக்கு அருகாமையில் அமைந்திருக்கும் வீராபுரத்தில் அமைந்திருக்கு. பொதுவாகவே ஒவ்வொரு கோவிலுக்கும் பல சிறப்புகள் இருக்கும். அதே போல்தான் இத்திருக்கோவிலுக்கும் சிறப்புகள் பல உண்டு. பொதுவாக முருகப்பெருமானின் ஆலயம் மலையின் மீது இருக்கும். குன்றென்றாலே விருப்பம் என்று குன்றின் மேல் சென்று அமர்வார். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று கூறுவார்கள். அந்த சொல்லிற்கேற்ப இங்கு குன்றே இல்லாமல் குன்றின் மேல் சென்று வழிபடுவது போல இத்திருத்தலம் அமைந்திருக்கும். என்னென்னா இங்கு குன்றே இல்லாமல் 48 படிக்கட்டுகளை கொண்டு நாம் மேலே சென்று முருகப்பெருமானை வழிபடுவது போல அமைத்திருப்பார்கள். இங்கு பாலதண்டாயுதபாணியாக நமக்கு முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். இன்னொரு அற்புதம் என்னென்னா அறுபடை ஆலயங்களையும் நாம் அங்கேயே பார்க்கலாம். ஒவ்வொரு கோவிலும் நாம் சென்று தான் போய் பார்க்கணுன்னு இல்லாமல் இந்த கோவிலுக்கு போனோன்னா அறுபடை முருகரின் தரிசனம் நமக்கு கிடைக்கும். அதே போல் கீழே சிவலிங்கமும் உண்டு. நந்தினார் ஃபஸ்ட் இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி தான் மயில் வாகனமாக அமைக்கப்பட்டிருக்கும். இக்கோவிலுக்கு சிறப்புகள் பல இருந்தாலும் இத்திருக்கோவிலின் அருட்சித்தர் தவஞானி ஸ்ரீ பால ஸ்ரீ தண்டாயுதபாணி மௌனகுரு சுவாமிகள் 1969ஆம் ஆண்டு இக்கோவிலின் ஸ்தல விருட்சமாக மாமரத்தில் தியானத்தில் அமர்ந்து தவம் மேற்கொண்டார், சித்தி பெற்றார். சுவாமிக்கு ஸ்ரீ முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுத்து இவ்விடத்தில் ஆலயம் கட்டுமாறு சுவாமிக்கு கட்டளையிட்டதாக கூறப்படுகிறது. அதுக்கு பிறகுதான் இங்கு ஆலயம் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் முன்பே இங்கு சிறிதாக முருகர் ஆலயம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் கனவில் வந்து கூறிய பின்புதான் இங்கு ஊர் மக்களால் சேர்த்து இந்த நம் மௌனகுரு சுவாமி அவர்கள் இத்திருக்கோவில்களை அமைத்ததாக கூறப்படுகிறது. இத்திருக்கோவிலுக்கு சிறப்புகள் பல உண்டு. என்னென்னா ஒரு சிறுவனால் பேச முடியாமல் இந்த இடத்துக்கு கூட்டு வந்தாங்க. இந்த கோவிலுக்கு வந்த பிறகு நாம் மௌனகுரு சுவாமி கிட்ட எல்லாருமே ஆசி பெறுவாங்க. அது மாதிரி இந்த பையனால் பேச முடியல அப்படின்னு கேட்டப்ப இவர் 6 செவ்வாய்க்கிழமைகள் முருகர் கோவிலை சுற்றி வருமாறு கூறினார். அதே போல் அவர்களும் 6 வாரம் செவ்வாய்க்கிழமை முருகர் ஆலயத்தை சுற்றி வந்தார்கள். 6வது வாரமாக நம் சுவாமிகள் அவருக்கு திருநீரும் தீர்த்தமும் கொடுத்து 3 முறை முருகா முருகா என்று கூறுமாறு சொன்னார். அப்போ எல்லாருமே வியப்பில் பார்த்தாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பையனும் தீர்த்தமும் திருநீரும் அணிந்துவிட்டு முருகா முருகா என்று சொன்னதும் பேச்சு வந்ததாக கூறப்படுகிறது. அதை பார்த்து அனைவரும் வியந்தனர். இத்திருக்கோவிலுக்கு பல சிறப்புகள் உண்டு என்றாலும்.